சீதாதேவி அந்த நதிக்கு சாப கொடுத்தார். கலியுகத்திலே அந்தர்வாகினி போகணும். அந்தர்வாகினி அடியில ஜலம் இருக்கு, மரம் அடியில ஜலம் இருக்கு, மேல வருது. மேல மழை வந்ததா ஒரு மாசம் 2 மாசம் 2-3 மாசம் ஜலம் இருக்கு, இல்லைன்னா ஜலமே கிடையாது இந்த ஊர்ல. ஆனா கொஞ்சம் மண்ணு அழுத்தம் ஜலம் வரும். அது சீதா சாபம். துளசி கிட்ட சேட்டார், துளசி எனக்கு தெரியல, என்ன பார்க்கவே இல்லை, துளசியே பைய சொல்றது. அந்த துளசிக்கும் சாப கொடுத்தார். கலியுகத்திலே நீங்க எந்த இடம் ஸ்திரம் இல்லையே சொல்லி. ஆனா நல்ல இடத்துல துளசி வரும், கெட்ட இடத்துல துளசி வரும், கை கலந்து அங்கேயே துளசி வருதும், நல்ல இடத்துல துளசி வருது. துளசிக்கு ஒரு யாகம் இல்லை, எங்க வேணும் அங்கே துளசி வருது. பசுமாடு கிட்ட சொன்னார், கேட்டார், பசுமாடு எனக்கு தெரியலன்னு பைய சொல்றது. பசுமாடுக்கு சாப கொடுத்தார், கலியுகத்துல நீ பேசாவே கூடாது சொல்லி. அந்த காலத்துல பசுமாடு நங்க மாதிரியே பேச வந்து இருந்தது, இப்ப பேச முடியாது. நாலாவது இந்த ஒரு பிராமண, கயா பிராமண, அவர்கிட்ட கேட்டார். அவரு எனக்கு தெரியலன்னு பை சொல்றார். அந்த பிராமணக்கு சாப கொடுத்தா நீங்க எப்பவும் கை நீட்டு கேட்டன்னு இருக்கணும் சரி அவருக்கு சாப கொடுத்தார். அஞ்சாவது அக்ஷய வட்டம், ஆலமரம். அந்த அக்ஷய வட்டமத்தை தான் சத்திய சொல்றது. தசரத வந்திருந்தார், சீதாதேவி பிண்ட கொட்டாச்சே, தசரத்துக்கு மோட்சமாச்சே சொல்லி. அப்ப அந்த சீதாதேவி அந்த ஆலமரத்துக்கு வர கொடுத்தார். அந்த மரத்தை கீழே யார் என்ன காரியம் பண்ண போறார் அதெல்லாம் அக்ஷயாவணும். அக்ஷயான விருத்தி, வட்டான மரம். அதுக்கு அந்த மரத்துக்கு அக்ஷய வட்டான்னு பேரு. அந்த மரத்தை கீழே நாங்க அப்பா அம்மாக்கு பிண்ட போட்டா பித்ருனுக்கு அக்ஷய மோட்ச கெடுக்கும். அதுக்குதான் அந்த அக்ஷய வட்டத்துல பிண்ட போடுறது. ரெண்டாவது சார்த்தம் பண்ணிட்டார், விஷ்ணு பாத சார்த்தம். இங்க விஷ்ணு பாதம் இருக்கு, பெருமாளோட ஒரே ஒரே வல பாதம். அந்த காலத்துல ஒரு பெரிய ராட்சச இருந்தா, கயாசுரான் பேரு, அவனோட பேரு கயாசுரன். அந்த கயாசுரனுடைய யார் பார்த்துவா யார் தொட்டவர் எல்லாரும் நேர மோட்சத்துக்கு போயிடுவா. அவனுக்கு அதுதான் வரம் இருக்கு, நான் என்னோட தொட்டவா பார்த்தவா இல்ல மோட்சத்துக்கு போகணும் சொல்லி. அப்ப அந்த மகாவிஷ்ணு தேவதைகள் சேர்த்து அவ யாரு பார்க்க கூட சொல்லி கீழே படுத்து வச்சிருந்து அந்த கயாசுரோட எதை மேலே மகாவிஷ்ணு ஒரு பாதம் வச்சிருக்கார், ஒரு வல பாதம். அந்த பாதம் தான் இந்த கயால இருக்கு. அந்த பாதத்து மேல யாரு பித்திருகளுக்கு பிண்ட போடுவர் அவரை பித்திருக்கெல்லாம் மோட்ச கெடுக்கும். அதுதான் ரெண்டாவது சார்த்தம் விஷ்ணு பாதம். மூணாவது சார்த்தம் சொன்னேன் அக்ஷய வட்டம், இப்ப முன்னாடியே சொன்னேன் ஆலமரம். அந்த பிரம்மதேவர் அங்கே உட்கார்ந்து யாக பண்ண இடம். அந்த மரத்துக்கு 2 யுகமாச்சு, திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அந்த மரத்தோட வேறு அலகாபாத்ல இருக்கு. மரத்தோட வேறு அலகாபாத்ல, பிரயாகத்துல மரத்தோட வேறு அலகாபாத்ல.
நடுபாக காண்டம் காசிலே, கயாலே மேலுபாகம், அக்ரம் மத்தியம் மூலம். அந்த மூணாவது பிண்டத்தை ஆலமரத்துக்கு கீழே போடணும். அதுக்குதான் நீங்க மூணு இடத்துல பிண்டம் பண்ணிருக்க. ஃபர்ஸ்ட் பல்குனி நதியில நீங்க கூட எல்லாரும் கூட போகணும். கூட ஆளு வருவா, அவரே கூட்டின்னு போயிடுவா. ஃபர்ஸ்ட் பல்குனி நதி கிட்ட கூட்டின்னு போயிடுவா. அந்த மேல இருக்க ஃபர்ஸ்ட் இலைய, ஒரு இலைய பிண்டத்தை அந்த பல்குனி நதியில போடணும். கை கால் அலம்பிண்டு புரோக்ஷணம் பண்ணிடுங்க ஜலத்தை. இந்த ஊர்ல ஸ்நானம் பண்றது விசேஷம் கிடையாது. இந்த ஊர்ல புரோக்ஷணம் பண்றதா விசேஷம். அங்கிருந்து விஷ்ணு பாத கூட்டின்னு போயிடுவா. ரெண்டாவது இலைய பிண்டத்தை விஷ்ணு பாதத்தை மேலே.